அடியார்களே, தேர் இழுப்பதால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி காஞ்சி பெரியவர் சொன்ன ஆன்மீக கருத்தை நாம் தெரிந்து கொள்வோம். பெரியவர் ஒருவர் காஞ்சி பெரியவரிடம் சென்று, ஐயா, குடும்பத்தில் வறுமையாக உள்ளது, விவசாயம் நடக்கவில்லை என்று குறைகளை சொல்கின்றார். அதற்கு காஞ்சி பெரியவர், ஐயா, கவலைப்பட வேண்டாம், தெய்வ சக்தியானது கோயில் முழுவதும் இருக்கின்றன. அதே தெய்வம் தேர் திருவிழா காலங்களில் வீதி உலா தேரில் வரும்பொழுது அந்த தெய்வ சக்தி ஊர் முழுவதும் கிடைத்து ஊரில் உள்ள மக்களுக்கு குறைகள் நீங்கி நல்லது நடக்கும். அந்த நேரத்தில் நாம் தேர் இழுத்தால் நமது குறைகள் நீங்கும். அதனால் தாங்கள் விரைவில் தேர் திருவிழாவிற்கு சென்று தேர் இழுத்தால் உங்களுடைய குறைகள் நீங்கும் என்று சொல்லி அனுப்புகின்றார். பெரியவரும் அதே போன்று அக்கம் பக்கத்தில் விசாரிக்கின்றார். அருகில் உள்ள ஊரில் தேர் திருவிழா நடக்கின்றது. பெரியவர் அங்கு சென்று விழாவில் கலந்து கொண்டு இறைவனிடம் பிரார்த்தனை செய்து தேர் வடம் பிடித்து தேர் இழுக்கின்றார். அவர் குறைகளை சொல்லி பிரார்த்தனை செய்கின்றார். விரைவில் அந்த குறைகள் அனைத்தும் நீங்கி நலமாக வாழ்கின்றார். மறுபடியும் அந்த பெரியவர் காஞ்சி பெரியவரிடம் வந்து சொல்லி, ஐயா, எங்கள் குறைகள் நீங்கிவிட்டது, தாங்கள் சொன்னது போல தேர் திருவிழா நேரத்தில் வடம் பிடித்து தேர் இழுத்தேன் என்று சொல்கின்றார். இந்த நல்ல தகவலை நாம் அனைவரும் தெரிந்து கொண்டு தேர் திருவிழா நாட்களில் நாம் வடம் பிடித்து தேர் இழுத்தால் நமது குறைகள் அனைத்தும் நீங்கும். இது ஒரு ஆன்மீக தகவல். இந்த நல்ல தகவலை நாம் அனைவரும் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். அதோடு நண்பர்கள், உறவினர்களுக்கு இந்த நல்ல தகவலை பார்வர்டு செய்யுங்கள். அனைவரும் தேர் திருவிழா நாட்களில் தேர் வடம் பிடித்து இழுத்து அவர்கள் குறைகள் நீங்கி நலமாக வாழட்டும். திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம், திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம்.